ஓம் சாய்ராம், ஓம் முருகா சரணம். மகா கந்த சஷ்டி விரதம் இருந்து ஒரு மாசத்துக்குள்ளே மிகப்பெரிய ஒரு வேண்டுதல் வந்து நிறைவேறியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. கேட்கும் போதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி முடிஞ்சு ஒரு மாதம் கூட ஆகலை. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்களோட வேண்டுதல் அவ்வளோ பெரிய வேண்டுதல் அழகாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. அந்த அற்புதமான விஷயத்த அவங்க சொல்லும் போதே எனக்கு உங்க கூட ஷேர் பண்ணியே ஆகணும்னு தோணுச்சு சாய்ராம். மகா கந்த சஷ்டி விரதத்தில் நிறைய பேருக்கு நிறைய வேண்டுதல் நிறைவேறியிருக்கு. ஏற்கனவே ஒரு சகோதரி வந்து அவங்களுக்கு ரெட்டை குழந்தைகள் மகா கந்த சஷ்டி விரதம் இருந்து தான் எனக்கு பிறந்தது அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லியிருந்தாங்க. அதை நீங்கள்லாம் கேட்டிருப்பீங்க. இப்போ இவங்க இந்த சகோதரிக்கு என்ன நடந்தது அப்படின்றத பார்ப்போம். இந்த சகோதரி வந்து பார்த்தீங்கன்னா வனிதா. இவங்க வந்து கரூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்காங்க. இவங்க ஒரே பொண்ணு. இவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப செல்லம். சின்ன வயசுலேருந்தே ரொம்ப செல்லமாக வளர்ந்த ஒரு பொண்ணு. நல்லா படித்து காலேஜெல்லாம் முடித்து அவங்க அம்மா அப்பாவை சொல்கிற பையனே மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக போயிருக்கு வாழ்க்கை. அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. ரொம்ப நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கையில் திடீர்னு ஒரு பூகம்பம் கிளம்புன மாதிரி அவங்க கணவருக்கு குடிப்பழக்கம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அந்த குடிப்பழக்கம் படிப்படியாக படிப்படியாக வளர்ந்து பெரிய அடிக்ட் ஆயிட்டாங்க அந்த பழக்கத்துக்கு. அதனால என்ன ஆச்சுன்னா தினசரி வீட்டில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டையில் ஆரம்பிச்சது மிகப்பெரிய சண்டையில் உருவாயிடுச்சு. அவங்களோட வாழ்க்கையில் ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே போயிட்டு இருந்தப்போ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க கணவர் வந்து இவங்களுக்கு தெரியாமே இவங்களுக்கு வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. இவங்க கூட எனக்கு வாழ பிடிக்கல, எனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி விவாகரத்து வந்து அப்ளை பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த விஷயங்கள் இவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப உடஞ்சி போயிருந்திருக்காங்க. இவங்க குழந்தைங்க ரெண்டு பேருமே சின்ன குழந்தைங்க. பையன் வந்து பார்த்தீங்கன்னா 6th படிக்கிறாங்க. பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் செகண்ட் ஸ்டாண்ட் போகிறாங்களாம். ரொம்ப சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கணவர் வீட்டுக்கு வர்றதில்ல, குடும்பத்தை பார்த்துக்கிறது இல்லை, குடும்ப தேவையான செலவுகளுக்கு எதுவுமே செய்யறதில்ல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்க தனியாக ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு போராடிக்கிட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப மனதளவோட நொந்து போயிருக்காங்க. நிறைய கோயில்களுக்கு போயிருக்காங்க, நிறைய வேண்டுதல் வச்சிருந்திருக்காங்க, நிறைய விரதங்கள் இருந்திருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவங்க கணவர் வந்து மனசு மாறவே இல்லையா. அவங்க கணவர் வந்து வீட்டுக்கு வர மாட்டாங்க, குழந்தைங்களை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வருத்தப்பட்டுட்டே இருந்த நேரத்துல தான் அவங்களுக்கு வந்து இந்த மகா கந்தசஷ்டி விரதம் வந்து கை கொடுத்துருக்கு. ரொம்ப பெரிய அற்புதம் மகா கந்தசஷ்டி விரதத்துல அவங்க நடந்திருக்கு. இந்த மகா கந்தசஷ்டி விரதம் வந்து அவங்க ஒரு வாரம் தான் அவங்க இருந்திருக்காங்க. இந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சாப்பிடாம இருப்பாங்களாம். ஏதாவது ஒரு நேரம் மட்டும் ரொம்ப பசியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பாலும் பழமும் எடுத்திருக்காங்க. முழுக்க முழுக்க முருகன்ட்ட அழுது அழுது வேண்டியிருக்காங்க, கதறி கதறி அழுது வேண்டியிருக்காங்க. ஏன்னா அவங்க கணவர் வந்து அவ்வளோ நல்லவராக இருந்தவர், அவ்வளோ குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிட்டு வரான்.
ரொம்ப பாசமாக இருந்திருக்காங்க அவங்க கணவர். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசமாக இருந்திருக்காங்க. ரெண்டு குழந்தைங்களோட ரொம்ப அன்பாக இருந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தவர் வந்து திடீர்னு இந்த பழக்கத்தினால ரொம்பவே இவங்களை வந்து காயப்படுத்தியிருக்காங்க. அவங்க குழந்தைங்களோட பார்க்க வராமல் இருக்கிறது வந்து இவங்களால ஜீரணிக்கவே முடியல. எனக்கு டைவர்ஸ் கொடுக்குற அளவுக்கு என் கணவர் போவார் நான் நினச்சி கூட பார்க்கல முருகா அப்படின்னு சொல்லி முருகன்கிட்ட வந்து கதறி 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 அழுதுருக்காங்க. அவங்க கதறி அழுதுட்டு அந்த ஒரு வாரம் வந்து கந்த சஷ்டி கவசம் மட்டும்தான் அவங்க படிச்சிருக்காங்க. கந்த சஷ்டி கவசமுமே அவங்களால படிக்கவே முடியல, அவ்வளோ அழுக வருமா, அதை படிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு முருகன்கிட்ட விரதம் இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க கணவர் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்த உடனே அவங்க ரெண்டு குழந்தைங்கள அழைச்சிட்டு வெளியில் போயிட்டு அந்த குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வீட்டுக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது வந்து ஒரு சின்ன மாற்றம் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருந்திருக்கு. ஏன்னா அவங்க கணவர் வந்து வீட்டுக்கு வரதை நிப்பாட்டியே ரொம்ப மாதம் ஆச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணவங்களுக்கு இப்போ அவங்க கணவர் வந்து வீட்டுக்கு வர ஆரம்பித்ததும் அவங்கள குழந்தைங்கள கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரெஸ்ஸு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தது வந்து இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அப்பப்போ வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தடவையாவது அவர் வீட்டுக்கு வராரு, குழந்தைங்களோட பேசுகிறாரு, பேசும்போது என்னையும் பார்த்து சிரிக்கிறாரு. இது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கணவர் மனசுக்குள்ள முருகனே போய் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த சகோதரி ஃபீல் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட நிலை வந்து முருகன் நிச்சயமாக மாற்றுவார், என் கணவரோட மனசை மாற்றுவார். என்னோட கணவர் வந்து எனக்கு விவாகரத்து கேட்டிருந்தாரு, அது கண்டிப்பாக என் கணவர் மனசை மாற்றி அந்த நிலையை மாற்றுவார் அப்படின்னு சொல்லி இவங்க முழுசாக நம்புகிறாங்க முருகன்ட்ட. அவங்களோட வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்குவோம் சாராம். ஏன்னா அன்பாக இருந்த கணவர் தன்னோட குழந்தைங்களை அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிட்ட ஒரு மனுஷன் வந்து திடீர்னு இந்த பழக்கத்தினால மாறி ஒரு வேற திசைக்கு போய் தன்னோட மனைவி அவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்காங்க, குழந்தைகளை பார்க்க வராமல் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது அவங்களோட குரல் வந்து அப்படி தழுதழுததை வந்து என்னால் உணர முடிஞ்சிச்சு. ரொம்ப அவங்க என்கிட்ட வந்து அப்படி உருகி என்கிட்ட பேசினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கந்த சஷ்டி முடிஞ்சு இந்த கொஞ்ச நாள்லேயே அவர் வந்து வராரு, வீட்டுக்கு வராரு, என் குழந்தைங்கள பார்க்குறாரு, அந்த குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறாருங்கும் போது இவங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷம் கிடைச்சிருக்கு முருகனால். கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி அவங்க கணவர் மனசை மாற்றி அவங்க கூட சேர்த்து முழுசாக வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்குவோம் சாய்ராம். இதை அவங்க சொல்லும் போது இதை உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. கடவுளை மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை சாய்ராம். கடவுளை முழுசாக நம்பணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேற்றுவாங்க. அதனால இந்த சகோதரிக்கும் நல்ல வாழ்க்கை அமையும் கடவுள் அருளால். நம்ம எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்குவோம். ஓம் சரவண பவ முருகா போற்றி போற்றி.